AI பயன்படுத்துறதுல பிரச்சனை. அப்லோட் பண்ணும்போதே இது ஆல்டர்டு இமேஜ், AI பயன்படுத்தி இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத கொடுக்கணும். இதில் YouTube என்ன சொல்கிறதுனா, ஆத்தென்டிக்னா ஒரிஜினாலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இல்லாத ஒரு ஊரை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. இந்த கூமாப்பட்டின்னா அண்மையில் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கூமாப்பட்டி மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு ஊரை கிரியேட் பண்ணி அது இல்லை, ஆனால் அதை நீங்கள் உண்மைன்னு டிக்ளேர் பண்ணும்போது தென் பிரச்சனை.
So every
யூடியூபோட system is so advanced, so advanced, it detects every frame. அதில் வந்து இதில் வந்து காமெடியா, இது வந்து சீரியஸா, இது வந்து செக்ஸா, இல்லை இது வந்து ரொமான்ஸா, இல்லை வந்து இது டெரரிசமா, எல்லாத்தையும் அதை அனலைஸ் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு தெரியும் எதாவது மொபைல் எடுத்திருக்காங்க, இல்லை ஆரி கேமராவில் எடுத்திருக்காங்க, இல்லை நிக்கான் கேமராவில், எல்லாம் it knows. B score அப்படின்னு ஒன்று இருக்குது, கூகுள் ப்ரிஃபர்ட் ஸ்கோர் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு மொபைலில் ஷூட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீடியோ போடுறீங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆரி கேமரா வச்சு ஃபார் எக்ஸாம்பிள் நான் லண்டனில் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணேன்.
ம்.
அது லண்டன் இன்வால்வ் ஆயிருக்கு, பாரிஸ் இன்வால்வ் ஆயிருக்கு, அதுக்கு சுவிட்சர்லாந்து இன்வால்வ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆல்ப்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குன்னு வைங்களேன்.
ஓகே.
நான் இதை இந்த கேமராவில் எடுத்து ஷூட் பண்ணி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மொபைலில் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறதும் நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ எடுத்து போடுறதும் ஒரே ரேட் எப்படி செட் ஆகும்?
Exactly sir. Effort போட்டு.